லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்திருமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாரா அமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய இரண்டாவது பாசுரம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது பெரிய திருமொழி பாசுரம். இந்த பாத்திரத்திலே பாசுரத்திலே யசோதையாகவும் ஆயிரம் தம் பெரும் பெண்களாகவுமே மாறி பொழிகிற பாசுரம் கிருஷ்ணாவதார பாசுரத்திலே இது பன்னெண்டாவது பாசுரம். அறுபத்தி நாலு பாசுரங்களால் கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கிறார் ஆழ்வார். அதிலே இது பன்னெண்டாவது பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் திசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியார் மந்திரம்பொல் மங்கையர்கோன் தூயோர் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நல்லூர் அத்துறை கஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் படுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைந்தருளும் கையாலடிய வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம். தாயர் மனங்கள் தடிப்ப தயிர் நெய் உண்டு உண்டே எம்பிராக்கள் இருநிலத்திங்கள் இரு நிலத்து எங்கள் தம் ஆயர் அழக அடிகள் அரவிந்த வாயவனே கொட்டாய் சப்பாணி மால்வண்ணனே கொட்டாய் சப்பாணி. யசோதை ஆய் பெண்கள் என்று இருவராகவுமே இருந்து பாடுகிற பாசுரம் இந்த பாசுரம். தாயார் மனங்கள் தடிப்ப தயிர் நெய் உண்டே எம்பிராக்கள் என்றால் உண்டே ஏய் பிராக்கள் என்று சொல்கிறார்.
வெண்ணையும் பாலையும் திருடுறான் கண்ணை. அதை பார்க்கிற யசோ யசோதை உட்பட ஆயர்கள் எல்லாம் இப்படி வெண்ணையை திருடுறானே, ஒரு வேலையும் நம்மளை செய்ய விட மாட்டேனேன்னு ஒரு வருத்தப்படுறாங்களாம். ஆனா இன்னொன்னு நினைக்கிறாங்களா, இவ்வளோ வெண்ணையும் தயிரையும் தின்றானே இந்த குழந்தை, அவன் வயிறு என்ன ஆகுமோ, வயிறு என்ன பாடுபடுமோ என்று வருத்தப்படுகிறார்களாம். ஆனால் அவனோ ஏய் என்கிற அந்த வார்த்தைக்கு தெரிந்தேதான் செய்கிறான், நிறைவாக இருக்கிறது, எனக்கு தெரிகிறது என்று சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் தெரிஞ்சுதான் செய்கிறேன், நான் ஒன்றும் தெரியாமல்லாம் செய்யலை, தெரிஞ்சேதான் செய்கிறேன், எனக்கு ஒன்றும் ஆகாது என்று அவன் சொல்லுவதாகவும், இன் இரு நிலத்து எங்கள்தம் ஆயர் அழகடிகள், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய யாதவர்களிலேயே மிகவும் அழகானவன் நீதான். அரவிந்த வாயவனே என்றும் அரவிந்த மாயவனே என்றும் இரண்டு இருக்கிறது பாடல்களிலே. அரவிந்த வாயவனே என்றால் செந்தாமரை போன்ற அழகான வாயை உடையவனே, ஏனென்றால் வெண்ணெய் திருடுவதனாலே வாயை பற்றி கொடுக்கிறார். அரவிந்த மாயவனே என்றால் செந்தாமரை மலரடிகளை உடைய மாயவனே என்று சொல்லலாம். நீ சப்பானி கொட்டாய், கார்முகில் வண்ணனே சப்பானி கொட்டாய் என்று கண்ணனை பார்த்து நீ கை கொட்டி சிரித்து விளையாடு சொல்வதற்கு காரணம் உண்ட உணவு ஜீரணமாவதற்காகவாவது விளையாட வேண்டும் அல்லவா, அதற்காக விளையாடு என்று சொல்லுகிறாள் போல இருக்கிறது யசோதை. யசோதை மட்டுமல்ல, அங்க இருக்கிற ஆய் பெண்களும் சொல்லுகிறார்கள். அவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு தயிர் எடுத்து பாலிலிருந்து மோராக்கி அதை தயிராக்கி தயிரை கடைகிற பொழுது கடைந்து கஷ்டப்பட்டு சேர்த்து வைக்கிற வெண்ணெய், அதை உருக்குகிற நெய் என்று எல்லாவற்றையும் இவன் திருடி தின்னுகிறான். அது இவர்கள் நவநீத சோரன் என்றே இதற்கு பெயராக இருக்கிறது. நவநீதம் என்றால் வெண்ணெய், வெண்ணெய் திருடவன் திருடுகிறான். ஒன்று, அவர்கள் சேர்த்து வைத்த பொருள் வீணாகிறதே என்ற கவலை ஒருபுறம் இருக்க வேண்டும் இந்த தாய்மார்களுக்கு. அதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. பொருளெல்லாம் இவ்வளவு சேர்த்து வைத்தோமே, இதெல்லாம் களவு போய்விட்டதே என்று அவர்கள் கருதுகிறார்களா என்றால் இல்லை, கண்ணன் தான் சாப்பிட்டான் என்று அவர்களுக்கு தெரியும். அவர்களுடைய கவலையெல்லாம் இப்படி அள்ளி அள்ளி வெண்ணெயையும் நெய்யையும் சாப்பிடுகிறானே இந்த குழந்தை, அவன் வயிறு என்ன ஆகுமோ என்று கவலை கொள்கிறார்கள். அதுக்காக சொல்றாங்க, ஐயோ இப்படி பண்றியே, உன் வயிறு என்ன ஆகுமானா அதெல்லாம் எனக்கு தெரியும் போ, நான் பார்த்துக்கிறேன்றான் நான் கண்ணன். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். ஏனென்றால் ஏய் என்ற அந்த வார்த்தைக்கு தெரிந்தே செய்கிறவன் என்கிற பொருள். வலியாகுமே, வயிறு வலிக்குமே அப்படின்னு பிடிச்சிட்டு தயிரையும் நெய்யும் களவு பண்டு தின்னுட்டு இப்படி செய்தோமேன்னு வெக்கப்படாம பொருத்தமான காரியம்தான் செய்தோன்றான் அவன். எனக்கு தெரியும் என்ன காரியம் செஞ்சேன்னு எனக்கு தெரியும், பொருத்தமாக தான் செஞ்சேன், நீங்க சேர்த்து வைக்க வேண்டியது உங்க வேலை, அதை சாப்பிட வேண்டியது என் வேலைன்ற மாதிரி நான் செஞ்சது சரியான விஷயம்தான், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த ஏய் என்கிற அந்த சொல்லுக்கு பொருந்துதல், நிறைதல் என்று ஒரு பொருள் உண்டு. அதனால வயிறு முட்டை, வயிறு நிறைய வெண்ணையும் பாலையும் தின்னது நான் பண்ண சரியான காரியம்தான், நீங்க கவலைப்படாதீங்க என்று கண்ணன் சொன்னதாகவும், கண்ணனுடைய வயிறு கெட்டு போய்விடப் போகிறதே என்று கவலைப்பட்டு, அப்படியெல்லாம் செய்யாதே கண்ணா, உலகத்தில் இருக்கிற யாதவர்களிலே மிக சிறந்தாவனே, அழகானவனே, எங்களுக்குள் அதிக அதிக அழகானவனே, தாமரை பூ கொண்ட பாதத்தை உடையவனே, தாமரை பூ போன்ற வாயை உடையவனே, கை கொட்டுவாய், சப்பானி கொட்டுவாய் என்று ஆயர் பெண்களும் யசோதையுமாய் அழைத்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை சேவிப்போம். தாயர் மனங்கள் தடிப்ப தயிர் நெய் உண்டு உண்டே ஏய் எம்பிராக்கள் இருநிலத்து எங்கள்தம் ஆயர் அழகடிகள் அரவிந்த வாயவனே கொட்டாய் சப்பானி மால்வண்ணனே கொட்டாய் சப்பானி. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அவ்யாப்தனாவா பிரகதேஸ்வாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகி உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவிலுவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.